இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி தனுசு ராசி. தனுசு ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா ஊருக்கே ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்வாங்க. அளவுக்கு நுணுக்கமாக ஆராய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமுன் காப்போம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தியா. இவங்க ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு முன்கூட்டியே இது அடுத்தது வரும் அப்படிங்கிற மாதிரி யோசித்து கணிச்சு வைக்கக்கூடியவங்க இந்த தனுசு ராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்ததுனால எப்பவுமே பணம் பணம்னு பணத்துக்கு பின்னாடி போகாமல் ஒவ்வொருவருடைய மனதில் இடம் பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. நெருப்பு ராசி என்பதனால டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். அதே மாதிரி இவங்களுக்கு ஆளுமை திறன் ரொம்ப சிறப்பாக இருக்கும். தலைமை பொறுப்பு, தலைமை பதவி, தலைமைத்துவம் அப்படிங்கிறதுல இவங்க தேடி போகணுங்கிற அவசியமே கிடையாது. இவங்களை தேடி அந்த தலைமை பொறுப்பெல்லாம் தேடி வரும். ஆளுமை திறன் அருமையாக அவங்களுக்கு வரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 30 நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவெல்லாம் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் அல்லது நண்பர்கள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. தனுசு ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஆனி மாதம் சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஒரு சிலருக்கு இடமாற்றம், ஒரு சிலருக்கு வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள், இதெல்லாம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி வருமானத்திற்கு எந்த ஒரு பிரச்சனையும் இடையூறும் இருக்காது. நிதி நிலைமை ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். மேலதிகாரிகள் இருக்காங்க அப்படின்னா கூட அவங்கக்கிட்ட ஒரு நல்ல பேர் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்துவீங்க. நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தலை குனிந்த இடத்துல தலை நிமிர்ந்து நடக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் நடக்கும். அதற்கான சந்தர்ப்பங்களாவது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. கடவுளர்களால் நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த தனுசு ராசி என்பர்கள் எப்பவுமே வாழ்நாள் முல்லாவே ஒரு விஷயத்தை செய்யணும். என்ன அப்படின்னா, வியாழக்கிழமையில குரு பகவானை வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. நம்பிக்கை இல்லாத மாதிரி ஏனோ தானோன்னு போய் செய்ய வேண்டாம். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் வரும். உங்களுக்கும் குரு பகவானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா குரு பகவானுக்கு போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க.
இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் இந்த ஆனி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாகவும் ரொம்ப மகிழ்வான மாதமாகவும் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எதையுமே சாதித்து முடிக்கணும் அப்படின்னு ஒரு துணிச்சலோட ஒரு தன்னம்பிக்கையோட இறங்குவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாகவும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். பண வரத்து படிப்படியாக அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் ஒவ்வொன்றா நிறைவேறும். நீண்ட நாட்களாக உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய தொழிலில் இருந்த பிரச்சனைக்கு இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். தேவையான சரக்குகள் இந்த காலகட்டத்தில் கையிருப்பில் இருக்கும். துணிச்சலாக ஒவ்வொரு விஷயத்துலையும் இறங்குவீங்க. அதனால் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். வியாபாரத்தை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர்லாம் வியாபாரத்தை விரிவுபடுத்துவீங்க. ஓரளவுக்கு வருமானமும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேலதிகாரியோட நல்ல பெயர், நல்ல ஒரு லேபர் அப்படிங்கிற நல்ல பெயர் சம்பாதிக்கக்கூடிய யோகம் இந்த தனுசு ராசி என்பர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சி, குதூகலம் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. உங்களுடைய வார்த்தைக்கு நல்ல ஒரு மதிப்பு, நல்ல ஒரு செல்வாக்கு, நல்ல ஒரு அந்தஸ்து இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு நெருக்கம், நல்ல ஒரு அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய பிள்ளைகள் மூலியமாக மகிழ்ச்சி தர மாதிரி நல்ல ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதனால் மகிழ்வான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக சரியாகும். ஒரு சிலருக்கெல்லாம் கொஞ்சம் இறுக்கமாக சண்டை போட்டுக்கிட்டு அவங்கக்கிட்ட பேசாமல் கூட இருந்திருப்பீங்க. அந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் சரியாகும் அப்படின்னு சொல்லலாம். இந்த தனுசு ராசி பெண்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் ஒவ்வொரு காரியத்திலையுமே ரொம்ப துணிச்சலாக இறங்குவீங்க. வருகின்ற நாட்களில் நீங்கள் இறங்குற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆனி மாதம் இந்த தனுசு ராசி பெண்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாகும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியம் இந்த காலகட்டத்தில் முடிவுக்கு வரும். கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக அமைந்திருக்கு. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப சிறப்பாக செயலாற்றி நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. விளையாட்டுத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு நல்ல ஒரு பாராட்டு, நல்ல ஒரு பரிசு, இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் இந்த கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு கிடைக்கும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் வெளியில் எங்கேயாவது பயணம் போவீங்க. அந்த பயணங்கள் மூலிமா நல்ல ஒரு மகிழ்ச்சியும் நல்ல ஒரு ஆதாயமும் கிடைக்கும். நிலம், வீடு, வண்டி வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்தில் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு கூடி வரும். நீதிமன்ற வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்.
மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் வெற்றி பெறத்துக்கு ஒவ்வொரு விஷயத்தையுமே கொஞ்சம் துணிச்சலாக முடிவெடுப்பீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். நீங்கள் எதிர்பார்த்த காரியத்தை இந்த காலகட்டத்தில் சாதிப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா கூட கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. தனுசு ராசியில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்த வரையிலும் தொழிலில் வியாபாரத்தில் ஈடுபட்டுட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு சொல்லி கூட ஒரு சிலர்லாம் விரிவுபடுத்துவீங்க. உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் வெற்றியாகும். தேவையான பண வரத்தும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டிங்கன்னா கூட உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்கக்கிட்ட பேசும்போதும் பழகும் போதும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் வீணாக சின்ன சின்ன பிரச்சனையில் மாட்டிக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த காலகட்டத்தில் பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு வார்த்தையை விட வேண்டாம். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் உத்தியோகத்தில் இருக்கிறவங்க உங்களுடைய திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அலுவலக வேலைகளுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. புதிய தொடர்புகள் எல்லாமே உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி அமையும். குடும்பத்தில் ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. குழந்தைகள் மூலியமாகவோ அல்லது உங்களுடைய மனைவி மூலியமாகவோ ஏதாவது சந்தோஷம் தர மாதிரி நல்ல ஒரு விஷயம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதிக நேரம் உங்களுடைய குழந்தைங்க கூட உங்களுடைய குடும்ப உறவும் கூட பொழுத கழிப்பீங்க. ஆன்மீக பயணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்பு இந்த பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் ஒரு சிலர் வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதம் நண்பர்கள் மூலிமா உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். வண்டி வாகனத்தால் நல்ல ஒரு லாபம், வண்டி வாங்கி விற்கிறது இந்த மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதே நேரத்தில் இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரங்க உங்களுடைய தந்தையார்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் உங்களுடைய தந்தைக்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள், சின்ன பிரச்சனை பெரிதாகக்கூடிய சூழ்நிலையில இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. வெளி வட்டாரத்தில் பேசும்போது கூட கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. தேவையில்லாத வார்த்தைகளை தடிமனாக பேசிட வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும் அப்படின்னா கூட வார்த்தையில் ரொம்ப நிதானமாக இருக்கணும். செலவுகளை கொஞ்சம் குறைச்சி திட்டமிடுங்க. ஆடம்பரமாக செலவு செய்வீங்க. அதனால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் ஒரு சிலருக்கு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கௌரவம் கௌரவம் அப்படின்னு சொல்லி நிறைய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமையும். அதனால் இந்த காலகட்டத்தில் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி இந்த மாதம், இந்த ஆனி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாகவும் ரொம்ப மகிழ்வான மாதமாகவும் இந்த தனுசு ராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு.
இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா சித்தர்களை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மனதில் தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். பல காரியங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். சித்தர் வழிபாடு மறக்காமல் செய்யுங்க. சிவன் ஆலயத்திற்கு போகும்போது கூட சித்தர்கள் அங்கே வந்து ஜீவ சமாதி இருக்கும். அந்த சமாதியில் கொஞ்ச நேரம் உட்காந்து வழிபட்டுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் தனுசு ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் யாராவது தனுசு ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.